ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க, ஜபல் அல் சவுர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின
மக்காவில் ஹஜ் செய்யக்கூடிய மிக முக்கியமான இடமாகிய அரஃபா என்ற மைதானத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம்.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்துட்டு இப்போ விலாக் எங்கன்னா நம்ம வந்து ஜியாரத் போகிறோம். மக்காவில் வந்து முக்கியமான இடங்கள் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நம்மளுடைய வழிகாட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம முக்கியமான இடத்துக்கு போகிறோம். வாங்க, அப்படியே வந்துட்டு என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போதும் போல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க, கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க, ஜபல் அல் சவுர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு விளக்கத்தை வந்து நம்ம அஜரத் இங்கே இருக்கிறாங்க, அஜரத் கொடுப்பாங்க. இருங்க, மைக் கனெக்ட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. என்னுடைய பேர் மௌலவி OR Hajj Mohammed Fazil Manbai. என் சொந்த ஊர் லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். இப்போ நம்ம துபாயில் இருந்து அல் அமீன் குரூப், அல் அமீன் ட்ராவல்ஸ்லேருந்து கைடாக நம்ம தான் அல்லாஹ் உதவியால் அவன் கருணையால் வந்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்க துவாவுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடிய நீங்களும் நம்மளுடைய ஹக்கில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லோருடைய ஹக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். இப்போ இந்த மக்காவிலே சில முக்கியமான இடங்களை, நம்முடைய ஈமான் அதிகப்படுத்தக்கூடிய இடங்களை மக்களுக்கு ஹாஜிகளுக்கு காட்டுறோம். காட்டும்போது இதில் ஒரு இடம் ஜபல் சவுர் என்ற மலை. இந்த மலையின் பேர் ஜபல் சவுர். இது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே 13 வருஷங்கள் அயராத உழைப்பு செய்தார்கள். மக்களை ஈமான் பக்கம், யக்கீன் பக்கம் அழைப்பு செஞ்சு அழைச்சாங்க. ஆனால் மக்கள் என்ன செய்யலாங்க, அதிகமான மக்கள் அதை எதிர்த்தாங்க. நபி கொல்லுவதற்கும் தயாராகிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அனுப்பப்பட்ட 13வது வருஷத்தில் அல்லாஹ்வுடைய உத்தரவு இணங்க அல்லாஹ் உத்தரவு கட்டுப்பட்டு மக்கா விட்டு மதினா புறப்பட்டு செல்லும் போது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடன் இந்த குகையில் தான் வந்து தங்குறாங்க. எதிரிகள் பின்தொடர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 458 மீட்டர் உயரத்தில் இந்த மலைக்கு மேலே ஒரு குகை இருக்குது. அந்த குகையின் பேர் தான் ஜபல் சவுர் குகை. அந்த குகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் போய் அங்கே தங்குகின்றார்கள். தங்குகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே போவதற்கு, ரசூலுல்லாஹ் போவதற்கு முன்னாலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு தான் முதல் போனாங்க. காரணம் குகையை சுத்தப்படுத்தினாங்க. அவங்க கையில் இருக்கிற துணிகள்லாம் எடுத்து அங்கே உள்ள பொதுமுகள்லாம் அடைச்சாங்க. ஒரு பொதுமுலை மட்டும் துணி அடைப்பதற்கு இல்லாத காரணத்தினால கணவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குதிங்காலை அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன் குதிங்காலை நீட்டி அடைத்துக்கிட்டு ரசூலுல்லாஹ் உள்ளே வர சொன்னாங்க. அதுக்கு பின்னால் காஃபிர்கள் அங்கே தேடி வந்துட்டாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், காஃபிர்கள் இந்த அரை மீட்டர் பக்கத்தில் நிற்கிறாங்க, அவங்க கால் எனக்கு தெரியுது, அவங்க குனிஞ்சா நம்மளை பார்த்துடுவாங்கன்னு சொன்னபோது உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா தஹசன் இன் அல்லாஹ் மானா, அபூபக்கர் கவலைப்படாதுங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்யும்போது யாரும் நம்ம நெருங்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அது உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிலந்தி பூச்சி அனுப்பி வச்சு அந்த குகைவாசல் முழுமையாக அல்லாஹ் வலைப்பெண்ணை வச்சான். அது ரெண்டு புறாவை அனுப்பி வச்சு உடனே முட்டையிட்டு அடகாக்கி வச்சான். அமைதியாக அடகாத்து கொண்டு இருந்தது. அந்த காஃபிகளை பார்த்தாங்க, பார்த்துட்டு பேசிக்கிட்டாங்க, இந்த குகைக்குள்ளே முகமது இருப்பாருன்னு பேசிக்கிட்டாங்க. மற்ற காஃபிகள் சொன்னாங்க, இல்லை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி இந்த உள்ளே இருக்க முடியாது, முகமது உள்ளே போயிருந்தால் வலை அறுந்து போயிருக்கும், குகை அந்த புறா பறந்து போயிருக்கும், புறா பறக்கவும் இல்லை, வலை அறுபடவும் இல்லை, உள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை என்று அவர் திரும்பி போயிட்டாங்க. அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசதியில் ஹஜ்ரத் அபூபக்கருடைய தொடையிலே தலை வைத்து உறங்கிவிட்டார்கள். சற்று நேரத்தில் விழித்தார்கள். விழித்து பார்க்கின்ற போது அபூபக்கர் அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகின்றேன் என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், என் குதிங்கால் ஏதோ கடி தீண்டி விட்டது, விஷம் ஏறுகின்றது, என்னால் பொறுக்க முடியவில்லை, என் காலை ஆட்டினால் நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள், உங்களை நான் தொந்தரவு கொடுத்து ஆகிடுவேன் என்று பயந்து நான் என்னை அடக்கிக் கொண்டேன். ஆனால் என் கண் என் பேச்சை கேட்கவில்லை, கண்ணீர் உங்கள் மீது சிந்திவிட்டது என்று சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் சார் காலை எடுக்க சொன்னாங்க. அந்த எடுக்கப்பட்ட பொதுமொழி இருந்து கருணாகம் பாம்பு ஒன்று ஓடியது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கருடைய பாம்பு தீண்டிய அந்த இடத்திலே தங்கள் உமிழ் நீரை முபாரக்கான உமிழ் நீரை எடுத்து வைத்தார்கள். உடனே அந்த வலி நீங்கியது, விஷம் இறங்கி போனது. அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் இந்த குகையில் இருந்தார்கள். அதற்கு பின்னே கீழே இறங்கி மக்காவிலிருந்து விடைபெற்று சென்றார்கள். அழுது கொண்டே சென்றார்கள், பிரிய மனமில்லாமல் சென்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி. கண்ணியமானவர்களை, இதில் நாம் பெறக்கூடிய படிப்பினை என்று சொன்னால், நமக்கு வரக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள், நிறைய துன்பங்கள், நிறைய கால நாம் இன்பத்தை விட துன்பத்தான் தான் நாம் அதிகமாக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். கஷ்டங்களை சிரமங்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். நம்மளை சோதிப்பதற்குத்தான் அல்லாஹ் கொடுக்கின்றான். மோமினா நம்மளை அல்லாஹ் தஆலா கஷ்டம் கொடுப்பது நோக்கம் நம்மளை வெறுப்பு அல்ல. மோமினுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு கூடிய சோதனையாகும். அந்த சோதனை நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு என்ன சொன்னார்களோ அதை நாம் சொல்லணும். லா தஹஜன் இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான்னு சொன்னாங்களே, அதே வார்த்தை அதே எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துமையானால் நம் ஈமான் மிகைத்துவிடும். அல்லாஹ்வுடைய உதவி விரைவாக கிடைக்கின்றது தான் இந்த சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது எத்தனை மீட்டர் ஒசரம் சார் இது?
458 மீட்டர் நடந்து போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
நடந்து போக வாய்ப்பு இருக்கா?
4.5 மணி நேரம் 5 மணி நேரம் போயிட்டு இறங்கிறது, போய் இறங்குறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து மக்காவில் ஹஜ் செய்யக்கூடிய மிக முக்கியமான இடமாகிய அர்ஃபா என்ற மைதானத்துக்கு உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் மற்ற விவரங்களை அர்ஃபா மலை என்று சொல்லக்கூடிய ஜபல் ரஹமத்தை பக்கத்தில் சென்று மற்ற விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த நம்ம பூமியிலேயே மிக முக்கியமான இடமாகிய சிறந்த இடமாகிய சிறந்த பூமியாகிய மக்கா என்ற பூமியில், அந்த பூமியிலே மிக உயர்ந்த இடமாகிய காபத்துல்லாவை சந்தித்து அதன் பக்கம் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜி செய்யக்கூடிய இடங்களில் மிக முக்கியமாக இடமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட அரஃபா மைதானத்தில் ஜபலே ரஹமத்துடைய மலை அருகியில் அடிவாரத்தில் நிற்கக்கூடிய பாக்கியத்தை ரப்பு நமக்கு கொடுத்தான். இதே ரப்புல் ஆலமீன் நம்முடைய மௌத்துக்கு முன்னால் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க மிக தகுதி உடையவன், ஆற்றல் உள்ளவன். அந்த அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய மனை மக்கள் சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கு அல்லாஹு தாலா மௌத்துக்கு முன்னால் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, அல் ஹஜ்ஜி அரஃபா. அரஃபா என்பது ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களில் ஒன்று. தௌபா ஏற்றுக்கொள்ள இடங்களில் மிக முக்கியமான இடம் இந்த அரஃபா என்ற மைதானமாகும். இந்த 18 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட அந்த அரஃபா மைதானத்துக்குள்ளே தான் எல்லா ஹாஜிகளும் இருக்கணும். ஏதாவது ஒரு ஹாஜி இந்த 18 கிலோமீட்டர் சுற்றளவில் வெளியே போயிட்டாங்க சொன்னால் அந்த நாளையில் அவங்க ஹஜ்ஜி கூடாதுன்னு ரசூலா சொன்னாங்க. அந்த எல்லைக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் 9ஆம் நாள் அரஃபாவுடைய நாளில் சூரியன் உதயத்தில் இருந்து சூரியன் மறைகின்ற வரை இந்த அரஃபா மைதானத்தில் தான் இருந்தார்கள். லொஹருடைய நேரத்தில் ஹஜ்ஜுடைய பேருரையாக குத்துபா ஓதினார்கள். அதுக்கு பின்னால் லொஹருடைய நேரத்தில் லொஹர் 2 ரக்காத்தும் அசர் 2 ரக்காத்தமாக சுருக்கி லொஹர் நேரத்தில் ரசூலா தொலை வைத்தார்கள். அசர் நேரத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் அவர் தொலை வைத்த இடத்துல இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அரஃபா மலை இருக்குது. இந்த மலை அந்த அவங்க தொழு வச்ச இடம் திரு பள்ளி கட்டப்பட்டிருக்கு. அது மஸ்ஜித் நமீரா அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளி பூட்டி இருக்குது. ஹஜ்ஜுடைய நேரத்தில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் அசர் நேரத்துக்கு பின்னால் கஸ்வா என்ற தங்கள் ஒட்டகைகள் ஏறி சவாரி செய்து இந்த மலை அடிவாரத்தில் இந்த பெரிய கல் கிடக்க பாருங்க, இந்த பாறை கிடக்க, இந்த பாறை உள்ள இடத்துல தான் இந்த இடத்துல ஒட்டகம் நின்றது. இந்த ஒட்டைக்கு மேலே ரசூலா உட்காந்து கிபிலா இந்த பக்கம், கிபிலா பக்கம் ரசூலா அவர்கள் முன்னோக்கியவர்களாக துவா செய்து கொண்டிருந்தார்கள். அப்போதான் அங்கே ஒட்டகம் கீழே உட்கார ஆரம்பிச்சிச்சு. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒட்டகத்துக்கு என்ன ஆச்சுன்னு. ரசூலா வஹி இறங்கி முடிஞ்சதுக்கு பின்னால் ரசூலா சொன்னாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீனா என்ற ஆயத்தை அல்லாஹ் இப்போ இறக்குனா அந்த வஹியுடைய வயிற்று தாங்க முடியாம தான் கீழே ஒட்டகம் உட்காந்துச்சின்னு சொன்னாங்க. எல்லாம் அந்த ஆயத்தில் என்ன சொல்லுறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே. அந்த இஸ்லாம் பூர்த்தியாகாத நிலையில் தான் ஒரு நபிக்கு பின்னால் ஒரு நபியை நாம் அனுப்பி கொண்டே இருந்தோம். நாயகமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு பின்னால் நபி என்பது கிடையாது. உங்கள் காலமும் முடிய போகுது, விரைவில் நீங்கள் நம்ம இடத்துல வர இருக்கங்க. ஆக உங்களுக்கு பின்னால் நான் நபி அனுப்ப மாட்டேன். ஆக இன்னைக்கே இப்போவே இந்த இடத்துலையே இந்த இஸ்லாத்தை பரிபூர்ணமாக்கி கொடுத்து விட்டோம். இதில் எந்த குறையும் கிடையாது. நம்மையும் சொர்க்கத்தையும் அடையக்கூடிய பாதையாக இஸ்லாத்தை நாங்கள் தேர்வு செய்து கொண்டோம் என்று அல்லாஹ் தான் இந்த ஆயத்தை இறக்கினான். சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காரணம், பாட்டம் பூட்டம் காலத்திலும் கட்டப்பட்ட வீடு பூர்த்தியாக நிலையில் நம்முடைய காலத்தை பூர்த்தி ஆகிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக சொந்த பந்தங்கள்லாம் கூட்டி விருந்து உபசரிப்புலாம் சந்தோஷமாக கொண்டாடும் இல்லையா? அதே போல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஈசா நபி வரை பூர்த்தியாத இஸ்லாம் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அது எங்களுடைய காலத்தில் அல்லாஹ் பூர்த்தியாகி கொடுத்தான்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அந்த விருந்தின ஓம்பல் நடக்கக்கூடிய அந்த வீட்டில் ஒரு மூலையில் வயசான ஒரு அம்மா இலை வீட்டில் உட்காரிக்கணும் உட்கார்ந்து அழுதுட்டு உட்காருக்காங்க. அப்போ எல்லோரும் கவனம் எங்கே போகும்? அந்த அம்மா பக்கம் போய் வீட்டுக்கு சொந்தக்காரர் போய் என்ன செய்வாங்க, மகன் போவார், பேரன் போய் திட்டுவாங்க, என்ன உனக்கு என்ன ஆச்சு, மக்கள்லாம் விருந்துக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது, வீடு பூர்த்தி ஆயிடுச்சு, சந்தோஷமான விருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ இலை வீட்டில் அழுவு போய் அழுவுன்னு கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி சஹாபாக்கெல்லாம் சந்தோஷப்படுற நேரத்தில் ஒரு மனிதர் மட்டும், ஒரு வயசானவர் மட்டும் அழுதுட்டு உட்காந்துக்க. எல்லாரோட கவனம் அங்கே போச்சு. யார்? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஏங்க நீங்கள் அழுகுறீங்க? அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி கொடுத்துருக்கான், எந்த நபிக்கும் கொடுக்காத ஒரு பாக்கியம், எந்த உம்மத்துக்கு கொடுக்காத ஒரு பாக்கியம், சந்தோஷப்படுற நேரம் இல்லையா, ஏன் அழுகுறேன்னு கேட்கும்போது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஆயத்தில் வெளியே தான் பார்க்குறீங்க, நான் உள்ளீர் கருத்தை பார்க்குறேன். என்ன கருத்து? ஒரு வீட்டு வேலை பூர்த்தி ஆகின்ற வரை தான் அந்த மேசன் கொத்தனாருக்கு வீட்டு உள்ள வேலை, வீட்டு வேலை பூர்த்தி ஆகிடுச்சுன்னு சொன்னால் அவன் ஆட்டோமேட்டிக்காக வெளியாகிடுவான். இப்போ இஸ்லாம் பூர்த்தி ஆகாத வரை தான் நபிக்கு இங்கே வேலை. எப்போ பூர்த்தி ஆகிடுச்சு நபி நம்மை விட்டு பிரிஞ்சிடுவாங்க, அவங்க இறந்துடுவாங்க, கூடிய சீக்கிரம் நபியுடைய இறப்பு நெருங்கிடுச்சு என்பது அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லுறான். அதை விளங்குனே ஆகியா நான் நபியுடைய பிரிவை தாங்க அழுகுறேன்னு சொன்னாங்க. இப்போ எல்லா சஹாபாக்களும் அழுதாங்க. அந்த வழியாக போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பற்றி கேட்டாங்க, ஏன் அழுகுறாங்க? சொன்னாங்க, யார் அலி அலியா கேட்டால், யார் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் அலியா சொல்கிறாங்களே இந்த ஆயத்துக்குள்ளே, அல் யோமா அக்மலத்துலக்கும் தீனக்கும், இந்த ஆயத்துக்குள்ளே நீங்கள் சீக்கிரம் இறந்து போயிடுவாங்க, உங்கள் மௌத்து செய்தி உள்ளே இருக்காலாம் வச்சிருக்கானா அப்படி சொல்லுறாங்களே. அப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் சதக்கா அபூபக்கர் பக்கர் ஃபீமா கால், அபூபக்கர் சொன்னது உண்மைதான் சொன்னது எல்லாம் அழுதாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழுவாதுங்க, வந்தவர் எல்லாம் ஒரு நாள் இறந்து போக வேண்டியது தான். எனக்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் வந்தாங்க, அது அவங்களாம் இறந்து போயிட்டாங்க, நானும் இறந்து போயிடுவேன்.
இதுலையே அழுக வேண்டியது என்ன இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் சொன்ன, யார் ரசூல்லா, நீங்கள் இறந்து போகிறத பற்றி நான் அழுகலை, கண்டிப்பாக நாங்கள் உங்களை நாங்கள் நிறுத்தி நாங்கள் பிடிச்சி வைக்க முடியாது. நான் அழுகிற நோக்கெல்லாம் எங்களை நினச்சி அழுவோம், உங்களை நினச்சி நாங்கள் அழுகல. யார் ரசூல்லா, எங்கள் விதி என்ன ஆகும், நீங்கள் மூத்தான போய் எங்கள் நிலைமை என்ன ஆகும், அதைத்தான் நினச்சி அழுவோம். என்னத்தை நினச்சி அழுவோம்னு கேட்கவும் சொன்னாங்க, நீங்கள் ஹயாத்தோடு இருக்கும்போது எங்களுக்கு குடும்ப பிரச்சனையோ வியாபாரம் விவசாயம் கொடுக்கல் வாங்க எதுவாக இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நேராக உங்கள்கிட்ட ஓடி வருவோம், விளக்கம் கேட்போம், அதுக்கு சரியான விளக்கத்துக்குள்ள அந்த மாதிரி பாதையை நாங்கள் அமைச்சிக்கிட்டோம், வாழ்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் மூத்தா போனது பின்னாலே எங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்ட யார்கிட்ட போய் கேட்குறது, அதை நினச்சி தான் அழுவோம் அப்படி சொன்னாங்க. கவலைப்படாதுங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைனி லன் தலில்லு மா தமஸ்தக் பிஹிமா கிதாபுல்லா வ சுன்னத்த ரசூல். நான் இறந்து போய்விட்டாலும் கூட இரண்டு விஷயத்தை உங்களுக்கு நான் விட்டுட்டு போகிறேன். அந்த ரெண்டு பாதையில் நீங்கள் போகும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். உங்கள் எந்த பிரச்சனை எனக்கு பின்னால் வாழ்க்கைக்கு பின்னாலே மூத்துக்கு பின்னால் ஏற்பட்டால் அந்த ரெண்டுலேயும் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அந்த ரெண்டுலேயும் நம்ம போகிறதே இல்லை, வேறு வேறு வழியிலே போயிட்டால் தான் நமக்கு விளக்கம் கிடைக்க மாட்டேங்குது, தெளிவு கிடைக்க மாட்டேங்குது. எப்போ அங்கே உள்ள அதில் போக நம்ம முஸ்லீம் சமுதாயம் அந்த ரெண்டையும் பின்பற்றுறதோ அப்பொழுதுதான் நேரான வழி உலகத்திலையும் கிடைக்கும், ஆகிரத்திலையும் கிடைக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி ஹஜ்ஜின் போது இந்த இடத்துல தான் துவா செய்யும்போது இந்த ஆயத்து இறங்குச்சு. சரிங்களா? அதுக்கு பின்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பேருரை நிகழ்த்தினதும் இந்த இடம் தான். அரஃபா பேருரை நிகழ்த்துனது அந்த பள்ளி இடத்துல. கடைசியாக பேருரை அரஃபா தினத்தை நிகழ்த்தினது இந்த மேலே இந்த கட்டடை கட்டிருக்காங்க, இந்த கட்டை படி வச்சு கட்டியிருக்காங்க இல்லையா? இதுக்கு மேலே ரசூலுல்லாஹ் அரஃபாவுடைய பேருரை நிகழ்த்தின இடம் இந்த இடம். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன முக்கியமான சில விஷயங்கள் சொன்னாங்க. நிறத்தாலோ குலத்தாலோ மொழியாலோ எவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவனாக மாட்டான். இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்துக்காக்கும். நிறமோ குலமோ பணமோ பணம் இல்லையோ ஏழையோ ஆண்டியோ அரசனோ யாராக இருந்தாலும் சரி, யாரிடத்து தக்குவா அதிகம் இருக்குதோ அல்லாஹ்வுடைய பயபக்தி அதுவை கொண்டு தான் அல்லா இடத்தில் அவனை உயர்ந்தவன் நிர்ணயிக்கப்படும் தீர்மானிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையாக ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீக்ரோ இடத்தை சார்ந்தவர், தடிப்பான முகத்தை உதட்ட உடையவர். அப்படிப்பட்டவர் அல்லாஹ் இடத்தில் உயர்ந்த அந்தஸ்து அடைந்த காரணத்தினால்தான், தக்வா உயர்ந்த நிலை பெற்ற காரணத்தினால்தான் ரசூலா கனவிலே பார்த்தாங்க. சொர்க்கத்தில் ரசூலா போகும்போது ரசூலாக்கு முன்னால் நடந்து போக போகிறார் யார்? ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அப்படி உயர்ந்த நிலையை பெற்றாங்க. சரிங்களா? ஆக அப்படிப்பட்ட முறையை இங்கே நிகழ்த்தினாங்க. இன்னும் சில விஷயம் ரசூலா சொன்னாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நான் சொல்லக்கூடிய விஷயம் கவனமாக கேடுங்க. அடுத்த வருஷத்தில் இதே இடத்துல உங்களை சந்திப்பேனா எனக்கு தெரியாது. ஆகையா நான் எப்படி உங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யு கற்றுக் கொடுத்தேனோ அந்த முறைப்படி செய்யுங்க என்று ரசூலா சொன்ன இடம் இந்த இடம். பல விஷயங்களை ஒன்று இந்த விஷயத்தை ரசூலா இந்த இடத்துல சொன்னாங்க. அடுத்து இந்த மலைக்கு பேர் அரஃபா மலை அல்ல, இது ஜபலே ரஹமத், ரஹமத்துடைய மலை. ஏன் ஜபத் ரஹமத்து மலை பேர் வந்து சொன்னால், அல்லாஹ் சுபா ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேர்களையும் சொர்க்கத்தில் இருத்து அல்லாஹ் தஆலா சொன்னால் பழங்க எல்லா பழத்தையும் சாப்பிட்டுக்குங்க. வலா தக்ரபா ஹாதி ஷஜரத் ஃபதகூனா மினல் லாலிமீன். அல்லாஹ் ஒரு மரத்தை சுற்றி காமித்து அங்கே மட்டும் நீ போகக்கூடாது, அதை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் ஹராமாக்கியிருந்தான், தடை விதித்திருந்தான். அப்படி சாப்பிட்டா நீ அநியாயக்காரன் அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சிருந்தான். ஷைத்தான் உள்ளே போனான். உள்ளே போய் அவங்கள்ட்ட சொன்னான், அவன் என்ன சந்தோஷமாக ஜாலியாக இருக்கீங்களா சொன்னான். ஆமாம், சொர்க்கத்தில் ஜாலியாக இருக்கு, என்ன புரியும், இன்னும் இந்த ஜாலி நீடிக்காதுன்னு சொன்னான். இந்த சந்தோஷம் உனக்கு நீடிக்காது அவங்களுக்கு கவலை வந்துச்சு. அவன் சொன்னான், அல் அதுல் லுக்குமா அலா ஷஜரத்துல் ஹுல்த், நீங்கள் நிரந்தரமாக அங்கே இருக்குன்னு சொன்னான். ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் நெருங்கி அந்த பழத்தை சாப்பிட நிரந்தரமாக இருக்கலாம்னு சொன்னான். எதெல்லாம் கேட்கும்போது அந்த மரத்தை தான் அந்த மரத்தை காமிச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது அல்லாஹ் தடுத்த மரமாச்சப்பா, நீ அதை போய் நெருங்கி சாப்பிட சொல்றியே. அல்லாஹ் எதுக்கு சொன்னான் தெரியுமா? அந்த தக்கூனா மலக்கை நீ இதை சாப்பிட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் மலக்காகவோ நிரந்தரமாக இங்கே தங்கிடுவாங்களோ என்ற காரணத்தில் தான் அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். ஆக நீங்கள் சாப்பிட்டா மலக்காவுங்க, அது நிரந்தரமாக இங்கே சொர்க்கத்தை தங்குவாங்க, வேணுமா வேணாம்னு சொன்னபோது யாருக்கு தான் வேணாம்னு சொல்லுவா. நெருங்கினாங்க, சாப்பிட்டாங்க, துணையெல்லாம் பறந்து போச்சு. வானத்தை மறைக்க அங்கே இளைய தலையை பிக்க சொர்க்கத்துக்கு ஓடுனாங்க. அல்லாஹ் தஆலா கூப்பிட்டான், ஆதமே ஹவ்வாவை எங்கே ஓடிக்கொண்டு இருக்கின்றீர்கள்? தவறு செய்துவிட்டு இங்கே ஓடி பிழைப்பதற்கு ஒதுங்குவதற்கு இடம் கிடையாது, நீ இறங்கி செல்லுங்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தின் பூமிக்கு இறக்குறான். இறக்கும்போது ரெண்டு பேரும் பிரித்து அனுப்புறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே சரந்தீப், சரந்தீப் சொன்னால் பழைய ஸ்ரீலங்கா சிலோனுடைய பேர் சரந்தீப்னு தான் அசல்ல கிதாபில் எழுதியிருக்காங்க. சரந்தீப் தான் ஸ்ரீலங்காவை சிலோனா மாறி இன்றைக்கி இலங்கையாக மாறி கொண்டிருக்குது. அங்கே பூதுரா என்று சொல்லக்கூடிய ஒரு மலை, பூதுரா அந்த மலை பேர் பூதுரா. அந்த மலையில் ஹவ்வாலை ஆதம் அல்லாஹ் இறக்குறான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவிலே பழைய ஏர்போர்ட் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இறக்குறான். ரெண்டு பேரத்தையும் மூணாவது மனிதர் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து நம்ம சொர்க்கத்துடைய பிரிவு ஒன்று, மனைவியுடைய பிரிவு ஒன்று. மனைவியை தேடி 40 வருஷமாக அலைஞ்சாங்க. அழுது புலம்பி தப்பனா லலம்னா அன்ஃபுசனா இல்லம் தகஃபிர்லனா வ தர்ஹம்னா நக்கூன மினல் ஹாசிரீன், நான் எங்களுக்கே அநியாயம் செய்து கொண்டேன் ரப்பே, எங்களை மன்னிச்சிராண்டு அழுது புலம்பி மனைவியை தேடி 40 வருஷம் அலைஞ்சாங்க. 40 வருஷம் பின்னால் அல்லாஹ் தஆலா சொன்னா, நீங்கள் அழுது புலம்புதான் உனக்கு அர்த்தம் இல்லை, உனக்கு தௌபா கிடைக்காது, உன் தௌபாவை ஏற்றுக்கொள்ள கடமை ஒன்று இருக்குது, நீ போ, உனக்கு ஹஜ்ஜி கடமைக்காக இருக்கேன். எதுக்குரிய மணக்குமார்கள் காபத்துல்லா கட்டி தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவங்கள போய் தவாஃப் செய்யணும்னு சொன்னான். வந்தாங்க, தவாஃப் செஞ்சாங்க. தவாஃப் செஞ்ச பின்னால் அல்லாஹ் அரஃபா போன்னு சொன்னான். அரஃபா இங்கே வந்தாங்க. இந்த மலைக்கு மேலே இருந்து ஒரு பெண் அழைக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அங்கே மேலே யார் நிற்கிறான்னு சொன்னால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நின்றாங்க. மேலே ஏறினாங்க, முசாபா செய்தாங்க, கட்டி அணைச்சாங்க. அங்கே முசாபா செய்யும்போது அந்த விரலை இடுக்கு வழியாக அல்லாஹ் பாவங்களெல்லாம் மன்னிச்சு கீழே கொட்ட வச்சு அல்லாஹ் அவங்கள ரஹமத் செய்த மலை தான் இந்த மலை. அதுதான் அன்னைக்கு இருந்தால் இந்த மலைக்கு பேர் ஜபலே ரஹமத், ரஹமத்து மலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ரஹமத் செய்த பாவத்தை மன்னிக்கப்பட்ட மலை இந்த மலை பேர். ஆனால் அந்த மேலே தூணு இருக்கா, அது ஒன்றும் இல்லை, அது சும்மா இடி தாங்கி தான் வச்சுருக்காங்க, ஒன்றும் கிடையாது. இங்கே இபாதத்து என்பதோ எதுவுமே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் தான் இபாதத்து துவா என்பதெல்லாம் அரஃபா அன்னைக்கு மட்டும்தான். இங்கே நபி அன்னைக்கு மட்டும்தான் இங்கே வந்தாங்க, வருவாங்க. நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்னா அன்னைக்கு வரக்கூட வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காது சொல்ல தெரியாது. ஆகையால் வந்தோம், சில விஷயம் கற்றுக்கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அப்போ வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தோன்னு சொன்னால் அமல் செய்ய லேசாக இருக்கும். என்றாலும் கூட இப்பொழுது நமக்கு தொழக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. என்ன சொன்னால் அசருடைய நேரம் நெருங்கிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகை நாங்கள் பக்கத்தில் போய் தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இப்போ நம்ம அஜரத்து பேசினாவில அந்த அரஃபா மைதானம், இதுதான் அந்த அரஃபா மைதானம். அதில் வந்து இந்த ஒரு ஏரியா, அங்கே அரஃபா அந்த இது அரஃபாவுடைய அந்த இடத்துக்கு அந்த இடத்துலாம் வந்துட்டு இது பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல போய் காட்டினாங்க. அந்த அரஃபா சின்ன மலை இருக்குது, ஜபல் ரஹமத், அங்கே காட்டி கூட்டிகிட்டு போனாங்க. இது அதுக்கு போகிற வழி. இது ஃபுல்லாக அரஃபா மைதானம் தான். இந்த மரங்கள் இருக்குல்ல, மரங்களுக்குள்ளே தான் வந்துட்டு கூடாரம் போட்டு ஹாஜி டயத்தில் ஹாஜிகளெல்லாம் வந்துட்டு தங்கியிருப்பாங்க. இந்த இடம் தான் அது. சார் எல்லோரும் ஹஜ்ஜு செய்வோம். எல்லாரும் ஒரு நாள் ஹஜ்ஜு செய்வோம். நானும் செய்கிறேன், நீங்களும் செய்வோம், பார்க்குற எல்லாரும் செய்யுங்க. இந்த கண்டுகள் கடையில் தான் இந்த கண்டு வச்சுருக்காங்கல்ல, இதுக்கு நடுவில் வந்து கூடாரம் போட்டு தங்கியிருப்பாங்க. அந்த தெரியுது பாருங்க உள்ள, அங்கே தெரியுதா அந்த இது மாதிரி? அதான் இந்த ஏரியாவில் உள்ள இது WC toilet, உங்களுக்கு கழிவறை. இது வந்து இந்த கூடாரங்களுக்கு கொடுக்குற பவர் சப்ளை இங்கேருந்து தான் போகும்னு நினைக்கிறேன். இல்லை அவங்களுக்கு தேவையான இந்த எலக்ட்ரிக் இது எல்லாமே. இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம அஜரை சொன்னாங்க வீடியோவில் பாருங்கள். இது அந்த இடத்த வந்து வெளியே மேலோட்டமாக காட்டுறேன். அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல, அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இது STC sim card, அவங்க சிம் கார்டு ஹாஜிகளுக்கு வந்துட்டு சிம் கார்டு விற்பனை நிலையம், இந்த டெலிஃபோன் சிம் கார்டு பூத்து. எஸ்டிசிங்கிறது சவுதி டெலிகாம் கம்பெனி கவர்மெண்ட்டோட இது. மெயின் நேராக போனால் மெயின் ரோடு போயிடலாம். இந்த பஸ்ஸு நம்ம வந்த பஸ், இப்போ ரெட் கலர் பஸ்ஸு. இதெல்லாம் நம்ம வந்தோம். அந்த மலை, அந்த மலைக்கு பேக் சைடில் வந்துட்டு இது இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் பஸ்ஸை போட்டால் டிரைவர் ஓரமாக, ஏன்னா டிராஃபிக் ஆகுன்னு சொல்லிட்டு. ஓகே, கண்டினியூவாக இனி வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டு அடுத்த லொக்கேஷன் போயிட்டு அங்கே பேசுவோம். இதுதான் அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் தங்கக்கூடிய இடம். நான் வெளியே இருந்து காட்டினேன், உள்ள கேட்டு திறந்துருக்கு. இதுதான் அந்த இடம். ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும், ஜியாரத் பண்ணுறோம். அப்புறம் இப்போ வந்து அப்படி பண்ண இடத்துல இந்த அரஃபா மைதானத்துக்கு வந்தோம். இப்போ கொஞ்சம் கண்டு மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து ஹாஜிகள் வந்தாலும் இந்த மாதிரி மைதானம் தங்குவாங்க. இது 18 கிலோமீட்டர் ஃபுல்லாக ரேடியஸ் சுற்றளவு உள்ளதான். இதுக்கெல்லாம் இருக்கணும். இதை விட்டு வெளியானாங்கன்னா அவங்களுடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு அஜரத் இப்போ சொன்னார். அதான் இது கூட ஃபுல்லாகவே இதுதான் வேலையில் நடந்துகிட்டு இருக்கேன். சார் அடுத்து நோன்பு வருது. நோன்பு கழிச்சு ஹஜ்ஜோடைய மாதம் ஸ்டார்ட் ஆயிரும் நினைக்கிறேன். நோன்பு கழிச்சதுக்கப்புறம் இப்போ ஹாஜியெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கிளாக் டவர் இருக்கிற இடத்துல தான் ஹஜரத்து ஹதீஜா அவர்களுடைய கோட்டை, அவங்க வீடு இருந்த இடம் அது. அங்கே இப்போ வந்து பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க. 9வது ஃப்ளோரு அல்லது 11 ஃப்ளோர் தெரியல. அங்கே வந்து ஒரு பள்ளி இருக்குது. அது ஹதீஜாவுடைய பெயரால் கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அதே பக்கத்தில் ஹில்டன் டவரு, அது ஹஜரத் அபுபக்கருடைய வீடு இருந்த இடம். அதில் மேலே பள்ளி இருக்குது, ஒரு பள்ளி, அது அபுபக்கருடைய பேரில் இருக்குது. அந்த பள்ளி உள்ள இடத்துல மட்டும் ஹில்டன் டவர்லையும் கிளாக் டவர்லையும் பள்ளி இருக்கிற இடம் வரையும் போக முடியும். அதுக்கு மேலே நம்ம போக முடியாது. செக்யூரிட்டி தொல்லை இருக்குது.
அது பொதுமக்கள் பார்வைக்கு இருக்கா?
ஆ, போகலாம், போகலாம், அது வரையும் போகலாம், அந்த பள்ளி வரையும் போகலாம்.
பொதுமக்கள் போய் பார்க்கலாமா? போயிட்டு தொழுதுட்டு வரலாம்.
அந்த எத்தனை 13
இது 13வது 11 தெரியல கிளாக் டவரில்.
கிளாக் டவர் இங்கே.
ஆமாம், அடுத்து ஹில்டன் டவரில் கீழே லிஃப்ட் இருக்குது. ஹரத்துக்கு எதுக்கு நேராக லிஃப்ட்டில் போனால் மேலே போயிடலாம். வேறு ஓகே சார்.
இப்போது நான் அகமது பிரதர் எங்கே வந்திருக்கேன் பிரதர்?
Ibrahim Khalil street.
Ibrahim Ali ஸ்ட்ரீட்டா? இது வந்து ஃபுல்லாக என்ன, ஃபுல்லாகவே மார்க்கெட் ஏரியாவா?
ஆமாம், மார்க்கெட் ஏரியா. 2 ரியால் கடை, 5 ரியால் கடை அப்படின்னு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கக்கூடிய கடைகள்.
ஆ, ரொம்ப சீப்பாக இருக்குமோ? ஆ, சரி சரி சரி. இது வந்து one of the famous area இங்கே, ஃபேமஸான ஏரியா.
ஆமாம், ஹராமுக்கு வாசல்லே இருக்குல்ல, கண்டிப்பாக பெருமளவில் கேட் அது கரெக்டாக தெரியல.
ஆ, எத்தனை நம்பர் கேட்டில் வரும் இது வந்துட்டு? ஆ, எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த ஸ்ட்ரீட் பேரை சொன்னாலே எல்லாருக்குமே.
மக்கள் எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப மாசாலான்னு ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நாங்கள் இப்படியே வந்தோம், ஒரு வீதி உலா மாதிரி வந்தோம். கொஞ்சம் வேலையில் இருந்துச்சு, இப்படியே வந்துட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்கோம். ஃபுல்லாக ஹோட்டல்ஸும் கடைகளுமா இருக்கேன். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மனித தலைகள் தான் தெரியுது. அவ்வளோ பேர் தொழுவிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தொழுவ போய்கிட்டே இருக்கிறாங்க. நல்லபடியாக முடிஞ்சிருச்சு இந்த ஜியாரத்து அல்ஹம்துலில்லாஹ்னு. ஸோ அஜரத் ரொம்ப நேரம் பேசுனாங்க, நல்லா நிறைய விளக்கங்கள் கொடுத்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இன்னும் இது போல் நிறைய வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம பண்ணுவோம். நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ அந்த இடத்த வீடியோ நான் கவர் பண்ணுறேன் இன்ஷால்லா. எப்போதும் போல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த அளவுக்கு யாருமே தமிழில் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கவங்களுமே வந்துட்டு சும்மா மேலோட பண்ணிட்டு போயிருப்பாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருக்குது. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்போதும் போல் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இந்த வீடியோக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க இன்ஷால்லா. வேறு வீடியோ சந்திப்போம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.